செய்திக் கதம்பம். இன்றைய செய்தி கதம்பத்தில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உதகையில் பல வகையான மலர் நாற்றுகள் நடவு செய்யும் பணி குறித்து மாவட்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா தன்னீரு அளித்த பேட்டி, கீழ்வேளூர் தமிழ்நாடு வேளாண் கல்லூரி முதல்வர் திரு ரவி அறுவடைக்கு பிந்தைய தொழில்நுட்ப பயிற்சி குறித்து அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. நீலகிரி மாவட்டத்தில் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் மே மாதம் நடைபெறவுள்ள மலர் கண்காட்சியை முன்னிட்டு பல வகையான மலர் நாற்றுகள் நடப்பட்டு உள்ளதாக நீலகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா தன்னீரு தெரிவித்தார். அவர் பேசும்போது,
நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டி பொட்டானிக்கல் கார்டன்ஸ்ல மெயின் சீசன் பிளான்டிங் துவக்கி வைக்கப்பட்டது. கடந்த ஆண்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 7.5 லட்சம் மலர் செடிகள் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஆண்டு அது நம்ம ஒரு 10 லட்சம் வரைக்கும் ரெடி பண்ணலாம்னு இப்போ எதிர்பார்க்குறோம். அண்ட் 275 விதைகள் வெரைட்டிஸ் வந்து நம்ம அமெரிக்கா, ஜப்பான், ஜெர்மனி, நெதர்லாண்ட்ஸ்லேருந்து நம்ம கொண்டு வந்துட்டு இங்கே இப்போ ரெடி பண்ணுறோம். பூங்காவில் கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு 22 லட்சம் பேர் வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆண்டு நம்ம 25 லட்சம் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்குறோம். அண்ட் லாஸ்ட் வீக் வந்து நம்ம ரோஸ் கார்டனில் ஒரு 1500 ரோசஸ் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து நம்ம பிளான்டிங்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அங்கே லாஸ்ட் இயர் கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் பேர் வந்தாங்க ரோஸ் கார்டனுக்கு. இந்த ஆண்டு நமக்கு 8 லேக்ஸ் வரைக்கும் இப்போ எதிர்பார்க்குறோம்.
அறுவடைக்கு பிந்தைய தொழில்நுட்ப பயிற்சி குறித்து கீழ்வேளூர் தமிழ்நாடு வேளாண் கல்லூரி முதல்வர் திரு ரவி பேசினார். அவர் பேசும்போது,
விவசாய மகளிர்களுக்கு விவசாய காலம் இல்லாமல் மற்ற நேரங்களில் ஏதாவது தொழில் பண்ணணுங்கிற இவங்களுக்கு காளான் வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு, காய்கறி தோட்டம், இதே மாதிரி நிறைய ப்ராஜெக்ட் இப்போ நம்ம பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாகப்பட்டினத்தில் ஒரு 6 கிராமங்களை செலக்ட் பண்ணி அதில் 10 மகளிர் குழுக்களை எடுத்திருக்கிறோம். அவங்களுக்கு வந்து அஞ்சஞ்சா பிரித்து அவங்களுக்கு 2 ஒரு உபகரணம் கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து எண்ணெயை வந்து ஆட்டி அது ஆயில் எடுக்கக்கூடிய எக்ஸ்பெலர் மிஷின் ஒன்று, பொடி திரிக்கிறதுக்கு எது அது மஞ்சளாக இருக்கட்டும், காய்ந்த தானியமாக இருக்கட்டும், அந்த பொடியை திரித்து கொடுக்குற மாதிரி ஒரு சின்ன யூனிட்டு. இதை வந்து அவங்களுக்கு எதுக்கு கொடுத்துருக்கோன்னா, இதுக்கு இப்போ அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாச்சு, அதனோட முக்கியத்துவத்தை கொடுத்தாச்சு, இதுக்கும் அவங்க வாழ்வாதாரத்திற்கும் என்ன சம்மந்தம் இருக்குங்கிறத இன்றைக்கி விளக்கி கொடுத்துருக்குறோம். இதுக்காக இன்றைக்கி எங்கள் வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய இயக்குனர் இங்கே வந்திருந்தாங்க, கலெக்டரேட்லேருந்து திட்ட ஒருங்கிணைப்பாளர் வந்திருந்தாங்க, கேவிகே சிக்கல்லேருந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க போஸ்ட் ஹார்வெஸ்ட் டெக்னாலஜி ரிலேட்டடாக அந்த சயின்டிஸ்ட்டும் வந்திருந்தாங்க. இப்போ நாங்கள் இதை பார்க்கும்போது இந்த மகளிர்கள்ட்ட பார்த்தா ரொம்ப ஒரு சந்தோஷம் வந்துடுச்சு அவங்களுக்கு. அதாவது விவசாயத்தை மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய இந்த பூ விற்கிறது, காய்கறி விற்கிறது, ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. நிறைய ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருக்கிறாங்க, அதில் படித்தவங்களும் இருக்கிறாங்க, யுனைடடாகவும் இருக்கிறாங்க. இவங்க இதே மாதிரி மிஷினரியை வச்சு பயன்படுத்தும் போது வாழ்வாதாரம் தினசரியே வருமானம் மாதிரி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது.
அது போக இன்னொன்று முக்கியமானது, இவங்க இந்த மாதிரி நல்ல ஆர்வம் உள்ள குரூப்பை நாங்கள் அடுத்த நிலையில் தேர்வு செய்து அவங்களுக்கு தேவையான மற்ற ட்ரைனிங்களையும் கொடுத்து இந்த சிறிய எக்யூப்மெண்ட்டை பெரிய ஒரு உபகரணம், ஒரு சிறு தொழிலாக ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கு நிறைய திட்டங்கள் இருக்குது. குறிப்பாக எங்கள் கல்லூரி கூட நாங்கள் நபார்டு தேசிய ஊரக வளர்ச்சி வங்கியின் மூலமாக நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதே மாதிரி இவங்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து அந்த மெஷினரியெல்லாம் கொடுத்து அதை வந்து ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி மாதிரி பண்ணி அது ஒரு டீமாக டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு நிறைய ஹோப் இருக்குது. இப்போ முக்கியமாக இந்த நாகப்பட்டினத்தில் வாய்ப்பு கம்மி, ஆட்கள் அதிகமாக இருக்கிறாங்க, உழைக்க தயாராக இருக்கிறவங்களுக்கு வேளாண்மை இல்லாமல் வேளாண் சார்ந்த தொழிலாக இதையும் நாங்கள் கொடுக்கறதுல ரொம்ப பெருமை அடைகிறோம்.
சேலம் மாவட்டத்தில் காய்கறி, கிழங்கு மற்றும் சிறுதானிய மரபு சந்தை திருவிழா நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்கிறார் திருவள்ளுவர். உணவையே மருந்தாக எடுத்துக்கொண்டதே தமிழரின் பாரம்பரியமாக இருந்து வந்துள்ளது. துரித உணவு கலாச்சாரம், ரசாயனம் தெளிக்கப்பட்ட விவசாய முறை வந்த பிறகு மருந்தையே உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டத்திற்கு வாழ்க்கை முறை மாறிவிட்டது. நெல் எந்த மரத்தில் கிடைக்கும் என்று கேட்கும் அளவிற்கு விவசாயத்தை பற்றி கொஞ்சம் கூட தெரியாத தலைமுறையும் வேகமாக வளர்ந்து வருகிறது. இந்நிலையை மாற்றிடும் வகையில் சேலத்தில் இயற்கை விவசாயிகள் ஒன்றிணைந்து மரபு சந்தை திருவிழாவினை நடத்தினர். மாபெரும் காய்கறி, கிழங்கு மற்றும் மரபு சந்தை திருவிழாவில் 150க்கும் மேற்பட்ட மரபு காய்கறிகள், 50க்கும் மேற்பட்ட மரபு கிழங்குகள், 174க்கும் மேற்பட்ட மரபு அரிசி வகைகள், 100க்கும் மேற்பட்ட மூலிகைகள், 50க்கும் மேற்பட்ட நாட்டு மரங்கள் என பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்ற இந்த திருவிழாவில் பொதுமக்கள் குழந்தைகளுடன் குடும்பம் குடும்பமாக வந்து மரபு வகை காய்கறிகள் மற்றும் நெல் ரகங்களை பார்வையிட்டனர். தமிழரின் பாரம்பரியத்தை எடுத்து சொல்லும் விதமாக நடத்தப்பட்ட இந்த கண்காட்சிக்கு பொதுமக்கள் அதிக வரவேற்பு தெரிவித்தனர். அடுத்த தலைமுறையினர் இயற்கை விவசாயத்தையும் விவசாயிகளையும் பற்றி தெரிந்து கொள்ள அவர்களின் பெற்றோர் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கிறார் இயற்கை விவசாயி அரவிந்தன்.
இயற்கை விவசாயிகள் சேர்ந்து சேலம் மரபு சந்தையும் ஒருங்கிணைந்து இந்த மரபு திருவிழா முன்னெடுத்திருக்கு. இதில் மரபு வகை உணவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறதுக்காகவும், இயற்கை உழவர்களை மேம்படுத்துறதுக்காகவும், இயற்கை உணவுகளை நாடி பலதர இயற்கை நுகர்வோர்கள் வராங்க. எதுக்காக வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியம் தான் முக்கியத்துவம் காட்டுது. ஆரோக்கியத்தின் அடிப்படையில் உணவே மருந்துங்கிற வகையில் இந்த திருவிழாவின் நோக்கம் வந்து நிறைவேறுதுங்க.
இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகள் பொதுமக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்தன. 50 வகை தக்காளி பழங்கள், ஆள் உயரத்திற்கு விளைந்த புடலங்காய், கிழங்குகள், மக்கள் அதிகம் பார்த்திராத இயற்கை விவசாய பொருட்களை காட்சிப்படுத்தி விவசாயிகள் அசத்தினர். தமிழர்களின் பாரம்பரிய உணவு வகைகள், மரபு சார்ந்த காய்கறிகள் மற்றும் பழங்கள், பழங்கால கிழங்கு வகைகள், பாரம்பரிய மரபு விதைகள், பூச்செடிகள், தமிழர் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் விளையாட்டுகள் என களை கட்டிய சேலம் மரபு சந்தை பொதுமக்களின் கவனத்தை அதிக அளவில் ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது.
இங்க வந்து ட்ரெடிஷ்னல் வெரைட்டிஸ் ஆஃப் பிரிஞ்சால், அப்புறம் அவரைக்காய், அப்புறம் தக்காளி, அப்புறம் வந்து மிளகாலாம் வச்சிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம இவ்வளோ பெரிய கத்திரிக்காய்லாம் வந்து வாழ்க்கையில பார்த்துருக்கவே மாட்டோம். ஹைபிரிட் எதுவுமே இல்லாம, கெமிக்கல்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாம இங்க வந்துட்டு ட்ரெடிஷ்னல் வெரைட்டிஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் வந்து வச்சிருக்காங்க.
இது பார்த்தோம்னா யாமு. இதுல வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து இங்க எக்ஸிபிட் பண்ணிருக்காங்க. உள்ள வந்து அதை வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
உணவை நோக்கிய தேடலே மனிதனை தொடர்ந்து இயக்கி வருகிறது. ஆரோக்கியமான உணவை தேடி பொதுமக்களின் கவனம் மாறி வருவதற்கு மரபு சந்தையில் குவிந்த கூட்டமே சாட்சியாக திகழ்கிறது.
மத்திய தொழில் பாதுகாப்பு படை சார்பாக கடலோர பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்கில் சைக்கிள் பேரணி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது நாகை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் சார்பில் கடலோர பகுதியில் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் வந்தே மாதரம் 150ஆம் ஆண்டு விழாவினை முன்னிட்டு கொல்கத்தாவில் இருந்து கன்னியாகுமரி வரை மத்திய தொழில் பாதுகாப்பு படை சார்பில் நடைபெறும் சைக்கிள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்று வருகிறது. இந்த பேரணி நாகை மாவட்டத்திலே வந்தடைந்தது. அவர்களுக்கு நாகை மாவட்ட பொதுமக்கள் சார்பில் நாகை செல்லூர் அரசு கலைக்கல்லூரியில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கல்லூரியில் கரகாட்டம், மயிலாட்டம் உள்ளிட்ட கிராமிய கலைகளுடன் போதைப்பொருள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இந்த பேரணி நாகை, வேளாங்கண்ணி, வெள்ளப்பள்ளம் உள்ளிட்ட நாகை மாவட்டத்தின் அனைத்து மீனவ கிராமங்கள் வழியாக சென்றது. இந்த பேரணியில் 150வது ஆண்டு வந்தே மாதரம் தொடர்பான கோஷங்களை எழுப்பியபடி தேசப்பற்று குறித்தும் எடுத்துரைத்தனர். மேலும் கடலோர பகுதியில் தீவிரவாத ஊடுருவல்கள் தடுத்தல், ஆயுத கடத்தல் தடுத்தல், போதைப் பொருட்கள் கடத்தல் தடுத்தல் உள்ளிட்ட விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டது. இதில் 150க்கும் மேற்பட்ட மத்திய தொழிற் பாதுகாப்பு படையினர் கலந்து கொண்டுள்ளனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பால் உற்பத்தி செய்யும் விவசாயிகள் நலனை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு உறுதி செய்துள்ளதாக வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். கல்வித்துறையிலும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி முன்னேற்றம் பெற வேண்டும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை அனைவருக்கும் பாதுகாப்பான முறையில் மனித குலத்தின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துவதே நமது இலக்கு என்று ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். மக்களுக்கு வழங்கப்படும் சுகாதார சேவைகளை மேலும் வலுப்படுத்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் உதவிடும் என்று மத்திய சுகாதாரத்துறையின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.